என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் 8ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு வாழ்வின் திசை மாறிற்று. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் முதல் 20 வசனங்கள். அவன் என்னுடைய நாமத்து நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார். அப்போஸ்தலர் 9:16. தேவன் நம் கவனத்தை ஈர்ப்பதற்காக தீமையானவற்றையும் பயன்படுத்துகிறார். ஓர் ஆசிரியர் தன் மாணவர்களின் கவனத்தை ஈர்த்து விட்டார் எனில் அதுவே அவருக்கு கிடைத்த முதல் வெற்றியாகும். கவனிக்காதவர்களுக்கு போதிப்பதென்பது இயலாத காரியம். தேவன் சில சமயங்களில் துன்பத்தை நம் வாழ்க்கையில் அனுமதித்து ஒரு புதிய முறையில் நம் கவனத்தை அவர் பக்கம் ஈர்த்து விடுகிறார். சவுல் தமஸ்குவுக்கு பயணிக்கும் போது இதுதான் நடந்தது. தமஸ்குவில் உள்ள கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவதற்காகவே அவர் போனார். வேதம் சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி நிருபங்களை கேட்டு வாங்கினான். அப்போஸ்தலர் 9 முதல் 2 வசனங்கள் கூறுகிறது. சவுலின் கொலைவெறி அவரை பட்சித்து கொண்டிருக்கிறது. ஆனால் சவுல் சற்றும் எதிர்பாராத வகையில் தேவன் அவரது கவனத்தை திருப்பினார். தேவன் வானத்திலிருந்து வந்த ஒளியினால் சவுலை தரையிலே தள்ளி பட்டணத்திற்குள்ளே போய் அங்கே வழிநடத்துதலுக்காக காத்திருக்கும்படி சொன்னார். சவுல் கண்களை திறந்தபோது தான் குருடாகி போனதை உணர்ந்து மற்றவர்கள் தன்னை பட்டணத்துக்கு அழைத்து செல்லுமாறு கேட்க வேண்டியதாயிற்று. அந்த நாளில் சவுல் தேவனுடைய அழைப்பை திட்டவட்டமாக பெற்றுக்கொண்டார். எதிர்பாராததொரு நொடியில் தேவன் சவுலை குருடாக்கி அவர் தன்னை முழுமையாய் ஒப்படைக்கும்படி செய்தார். மேலும் சவுல் தன்னோடு பயணம் செய்தவர்கள் மத்தியில் தன்னை தாழ்த்தி அவர்களுடைய உதவியுடன் பட்டணத்திற்குள் போக வேண்டியதாயிற்று. ஆனால் சவுல் எங்கே போக வேண்டும் என்று தேவன் விரும்பினாரோ அங்கேயே போனார்.
சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தேவன் கேட்டபோது சவுல் ஆண்டவர் பேசுகிறார் என்பதை புரிந்து கொண்டு செவிமடுத்தார். அந்த நேரம் வரை அவர்தான் தேவனை துன்பப்படுத்துவதாக கருதவில்லை. மாறாக கிறிஸ்தவர்களை ஒழித்து கட்டுவதன் மூலம் ஆண்டவருக்கு தொண்டு செய்வதாக நினைத்து கொண்டார். அவர் கடுமையான துன்பத்திற்கு ஆளானதாலே முற்றிலுமாய் மனம் திரும்பிவிட்டார். ஒரு சில நாட்களுக்குள் கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தார். அவர் பார்வை இழந்து துன்பப்பட்டது தற்காலிகமானது என்றாலும் அது சவுலை பவுலாக மாற்றி ரோம சாம்ராஜ்யம் முழுவதிலும் நற்செய்தியை பரப்பி சபைகளை வளர்க்க செய்தது. நீங்களும் தேவன் உங்களை அழைக்கும்போது தாமதிக்காமல் அழைப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். காலத்தை கடத்தாமல் உடனடியாக பணிவுடனும் தாழ்மையுடனும் அவர் உங்களுக்கு சொல்வதற்கு கீழ்ப்படியுங்கள். தேவ சத்தம் கேட்போம், அவர் சித்தம் செய்வோம். தேவ சத்தம் கேட்போம், அவர் சித்தம் செய்வோம். ஜெபம். அப்பா பிதாவே, உம் சித்தம் செய்வதில் நிம்மதி காண முயல்கிறேன். உதவி செய்யும். ஆமேன்.